ரொம்ப திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வேற முடியல.
கண்ணீர் மல்க தன் கணவருக்கு வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ள வெளிநாட்டில் வேலைக்கு சென்ற பெண், என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். ராணிப்பேட்டை சிப்காட் வ உ சி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அருண். இவர் தனியார் மருத்துவமனையில் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சலீமா. இருவரும் காதலித்து திருமணம் செய்து எட்டு ஆண்டுகள் ஆன நிலையில் இவர்களுக்கு எட்டு வயதில் ஒரு மகன் உள்ளார். இந்நிலையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் சலீமா வீட்டு வேலை செய்வதற்காக துபாய் சென்றுள்ளார். தனது உறவுக்கார பெண் அங்குள்ள காரணத்தினால் ஏஜென்ட் மூலமாக துபாய் புறப்பட்டுச் சென்றுள்ளார். கடந்த எட்டு நாட்களுக்கு முன்பு சலீமா செல்போன் வாயிலாக அருணை தொடர்பு கொண்டு தற்போது ஓமன் பகுதியில் உள்ளதாகவும் இங்கு தன்னை தகாத வார்த்தைகள் பேசி அவமானப்படுத்துவதாகவும் சிலர் தன்னை தாக்குவதாகவும் தெரிவித்திருந்தார். பதறி போன அருண் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று தன் மனைவியை மீட்டுத் தருமாறு மனு அளித்தார். இந்நிலையில் நேற்று சலீமா வீடியோ ஒன்றை பதிவு செய்து தனது கணவர் அருணுக்கு அனுப்பியுள்ளார். அதில் தனக்கு உடல்நிலை சரியில்லை எனவும் தன்னால் பணியாற்ற முடியவில்லை எனவும் தெரிவித்த அவர், தன்னிடமிருந்த செல்போனை பிடுங்கி வைத்துக் கொண்டு அசிங்கமாக பேசி அவமானப்படுத்துவதாகவும் அடித்து துன்புறுத்தி இரண்டு லட்சம் ரூபாய் தருமாறு மிரட்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ரொம்ப திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வேற முடியல. நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்ட சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. எப்படியாவது ஹெல்ப் பண்ணி என்னை கூப்பிட்டுக்கங்க. நான் நாட்டுக்கே வந்துடுறேன். என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை ஹெல்ப் பண்ணி எப்படியாவது என்னை நாட்டுக்கு கூப்பிட்டுக்கங்க. என்னால் வேலை செய்ய முடியல, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. எப்போ பார்த்தாலும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. என்னால் முடியாது. தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டுக்கோங்க ப்ளீஸ்.
தான் உண்பதற்கு உணவு, குடிக்க தண்ணீர் கூட இல்லாத நிலையில் உள்ளதாகவும் தன்னால் தொடர்ந்து பணியாற்ற முடியாது, தன்னை எப்படியாவது இந்தியாவுக்கு அழைத்துச் செல்லுமாறு கண்ணீர் மல்க தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் அருண்குமார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தன் மகனுடன் வந்து மனு வழங்கியதோடு தன் மனைவியை மீட்டுத்தர மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் டூரிஸ்ட் விசாவில் தான் வேலைக்கு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வேற முடியல. நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்ட சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. எப்படியாவது ஹெல்ப் பண்ணி என்னை கூப்பிட்டுக்கங்க. நான் நாட்டுக்கே வந்துடுறேன். என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை ஹெல்ப் பண்ணி எப்படியாவது என்னை நாட்டுக்கு கூப்பிட்டுக்குங்க. என்னால் வேலை செய்ய முடியல, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. எப்போ பார்த்தாலும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. என்னால் முடியாது. தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டுக்குங்க ப்ளீஸ்.